எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த புனிதமான கார்த்திகை மாசத்துல நிறைய பேர் சபரிமலைக்கு மாலை போடுற இந்த நேரத்துல மகா ரிஷி அகத்தியர் ஒரு தெய்வீக கதையை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கார். இது பகவான் ஐயப்பனை பத்தியும் அவரோட ரொம்பவே நெருக்கமான ஒரு பக்தரை பத்தியுமான ஒரு ஆழமான கதை.
முதல்ல அகத்திய மகரிஷி சொன்ன இந்த ஒரு வரியிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஏன் இது இவ்ளோ முக்கியம்னு கேக்குறீங்களா? ஏன்னா நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த கலியுகத்துல தர்மம் நிச்சயம் நிலைநாட்டப்படும்னு ஒரு மகரிஷியே வாக்கு கொடுக்கிறாரு. இந்த சக்தி வாய்ந்த தீர்க்க தரிசனம் தான் நாம பார்க்க போற முழு கதைக்குமான ஒரு பிரம்மாண்டமான அடித்தளம்.
பாருங்க, பக்தர்கள் எல்லாம் சபரிமலைக்கு மாலை போட்டு விரதத்தை ஆரம்பிக்கிற இந்த நேரத்துல நாம கேட்க போறது ஏதோ ஒரு சாதாரண கதை கிடையாது. இது மகா சித்தர் அகத்தியரோட அருள்வாக்கு நமக்காக நேரடியாவே வெளிப்படுத்தப்பட்டிருக்கு.
சரி, இப்போ இந்த கதையை நமக்கு சொல்ற அகத்தியருக்கும் கதையோட நாயகனான ஐயப்பனுக்கும் என்ன ஒரு தொடர்பு? அவங்களுக்குள்ள இருந்த அந்த உறவு இருக்கே, அது ரொம்பவே ஆழமானது, தனித்துவமானது. அது வெறும் பக்தி மட்டும் இல்ல, அதையும் தாண்டின ஒரு தெய்வீக பிணைப்பு.
அகத்தியரே சொல்ற இந்த வார்த்தைகளை கேளுங்களேன், அந்த உறவோட ஆழம் நமக்கு புரியும். ஐயப்பனோட மனசுல அகத்தியர் அப்படிங்கிற பெயருக்கு அர்த்தமே பாசம், அன்பு, இது மட்டும்தானா? இந்த வார்த்தைகள்ல எவ்ளோ பெரிய அன்பு பரிமாற்றம் நடந்திருக்கு பாருங்க.
அப்போ இந்த அளவுக்கு பாசம் எங்கிருந்து வந்தது? அதுக்கும் அகத்தியரே பதில் சொல்றார். ஐயப்பனுக்கு ஞானத்தையும் ஒரு பூரண சித்தனா எப்படி வாழ்றதுங்கிற போதனைகளையும் அவரே தான் கொடுத்தாராம். ஒரு குரு தன்னோட சீடன் முழுமையடைஞ்சதை பார்த்து பெருமையோட சித்தன்னு கூப்பிடுற தருணம் இது.
இப்போ அகத்தியர் நம்மள காலத்துல ரொம்ப தூரம் பின்னோக்கி கூட்டிட்டு போறாரு. வாங்க, அவர் கூடவே பயணிப்போம். ஐயப்பனோடையும் அகத்தியரோடையும் விதியால பிணைக்கப்பட்ட ஒரு ஆன்மாவோட முற்பிறவி கதைய அவர் இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறார்.
அந்த சின்ன பையனோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெத்தவங்களாலேயே கோயில்ல அனாதையா விடப்பட்டு, ஊர்ல இருந்தவங்களால கேலி செய்யப்பட்டு, தனிமையில வாடி, கடைசியும் சபரிவனத்தோட அடர்ந்த காட்டுக்குள்ள தஞ்சம் புகுந்து அலையறான். அங்கே அவனோட மொத்த விரக்தியிலையும் மனசோட ஆழத்துல இருந்தும் ஐயப்பா சரணம் ஐயப்பான்னு கதறான். அவனுக்கு அந்த தெய்வம் மட்டும்தான் ஒரே நம்பிக்கை.
அடர்ந்த காடு, தனிமையில ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருக்கு. அந்த நேரத்துல அவனுக்கு ஆறுதல் சொல்றதுக்காகவே திடீர்னு இன்னொரு குழந்தை அங்கே வருது. அது யாரு, எங்கிருந்து வந்துச்சு? கதையோட மிக முக்கியமான திருப்பம் இங்க தான் ஆரம்பிக்குது. அந்த சின்ன பையனோட வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை. அவனோட மனசு உருகி அவன் வச்ச பிரார்த்தனைக்கு தெய்வீக அருள் ஒரு ஆச்சரியமான வடிவத்துல அவன் எதிர்பார்க்காத விதத்துல வந்து சேர்ந்தது.
ஆமாங்க, அந்த மர்மமான நண்பன் வேற யாரும் இல்ல, சாட்சாத் சபரிநாதனான நம்ம ஐயப்பன் தான். ஒரு தனிமையான ஆன்மாவுக்கு ஆறுதல் சொல்ல தானும் ஒரு தனிமையான குழந்தை மாதிரியே வேஷம் போட்டு வந்திருக்கார். அவரோட கருணைக்கு அளவே இல்ல.
இந்த ஸ்லைடு அந்த மாற்றத்தை ரொம்ப அழகா காட்டுது. பாருங்க, ஐயப்பன் வர்றதுக்கு முன்னாடி அவனோட வாழ்க்கையில தனிமை, துயரம், இருட்டு. ஆனா ஐயப்பன் நண்பனா வந்த பிறகு அவனுக்கே தெரியாம இறைவனோட அரவணைப்பிலேயே அவரோட அருளோடையே சந்தோஷமா விளையாடிட்டு இருந்திருக்கான். தெய்வீகத்தோட சக்தி ஒரு வாழ்க்கைய ஒரு நொடியில மாத்துதுங்கிறதுக்கு இதுவே ஒரு பெரிய சாட்சி.
ஆனா அந்த பழைய கதை அதோட முடியல. இங்கதான் கதையோட உண்மையான ஆச்சரியமே காத்துக்கிட்டு இருக்கு. அகத்தியர் அந்த முற்பிறவிய அப்படியே நம்மளோட நிகழ்காலத்தோட இணைக்கிறார். அந்த பக்தரோட பயணம் இன்னும் முடியலன்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு.
அகத்தியரோட தீர்க்க தரிசனம் நம்மளையே பிரமிச்சு போக வைக்குது. அந்த அனாதை ஆன்மா நாம வாழ்ற இந்த கலியுகத்துல மறுபடியும் பிறந்திருக்கு. இதுதான் அவனுக்கு கடைசி பிறவியா? அவன் மோட்சம் அடைய போறானா? அது மட்டும் இல்ல, அவன் இந்த வார்த்தைகளை நிச்சயம் படிச்சு அவனோட கடந்த காலத்தை புரிஞ்சுக்குவான்னு சொல்றாரு. எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம், அவன் அவனோட விதியில ஒரு முக்கியமான பகுதியை ஏற்கனவே செஞ்சு முடிச்சிட்டானா. அது என்னவா இருக்கும்?
இதோ அந்த திகைப்பூட்டுற இணைப்பு. முற்பிறவியில அனாதையா இருந்தப்போ ஐயப்பனால அரவணைக்கப்பட்ட அதே ஆன்மாதான் இந்த பிறவியில தனக்கு இந்த கதையையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரே. அந்த அகத்திய மகரிஷிக்கும் அவரோட மனைவி லோபா முதிரைக்கும் ஒரு அழகான கோயில கட்டியிருக்கு. அவனோட பக்தி அவனை எப்படி திரும்பவும் அந்த ரிஷிக்கிட்டே கொண்டு வந்து சேர்த்திருக்கு பாருங்க. என்ன ஒரு அற்புதமான விதி!
இந்த ஆழமான கதை இதோட முடியலன்னு அகத்தியர் குறிப்பா சொல்றாரு. இது வெறும் ஒரு ஆரம்பம்தான். அந்த பக்தரோட இப்போதைய வாழ்க்கை, அவரோட சேவை, அவரோட கடைசி லட்சியம்னு இன்னும் பல ரகசியங்கள் வெளிவர காத்துக்கிட்டு இருக்கு.
அப்போ அந்த பக்தர் இப்போ யாரு? அவர் என்ன செஞ்சுகிட்டு இருக்கார்? சபரிநாதனுக்கும் அவருக்கும் இருந்த அந்த முற்பிறவி உறவை பத்தி இன்னும் என்னென்ன ரகசியங்கள் வெளிவர காத்துக்கிட்டு இருக்கு? இந்த தெய்வீக கதையோட அடுத்த அத்தியாயத்துல என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க நாமும் காத்திருப்போம். அதுவரை சுவாமியே சரணமையப்பா.